பிரதமர் NarendraModi யின் தாயாருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட அவதூறான வார்த்தைகள் பீகார் அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இந்த நிகழ்வை எதிர்த்து ஆளும் என் டி ஏ கூட்டணி செப்டம்பர் நான்காம் தேதி பந்த் நடத்த அழைப்பு விடுத்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியை தவிர என் டி ஏ கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இதில் பங்கேற்க உள்ளன. என் தாயை அவமதித்ததற்காக ஆர் ஜே டி மற்றும் காங்கிரஸை நான் மன்னித்தாலும் பீகார் மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று பிரதமர் மோடி ஆவேசமாக கூறியிருக்கிறார். ஏழை தாயின் தியாகம் மற்றும் அவரது மகனின் வலி பற்றி மன்னர் பரம்பரைகளில் பிறந்தவர்களால் புரிந்து கொள்ள முடியாது என்று கூறிய பிரதமர் மோடி, இவர்கள் வெள்ளி மற்றும் தங்க கரண்டிகளுடன் பிறந்தவர்கள். தங்களின் குடும்ப பாரம்பரியமாக பீகார் மீதும் ஒட்டுமொத்த தேசத்தின் மீதும் அவர்கள் குறிவைத்துள்ளனர் என்றார். அதிகாரத்தின் இருக்கை தங்களின் பிறப்புரிமை என்று அவர்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் ஏழை தாயின் மகனை, கடின உழைப்பு கொண்ட ஒருவரை பிரதமராக்க இந்திய மக்கள் ஆசீர்வதித்திருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். இதன் மூலம் பெண்களின் பாதுகாப்பும் மரியாதையும் ஆபத்தில் ஆழ்த்தப்படுவதாக பாஜக எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக மக்களிடம் பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த விவகாரத்தை அடிப்படையாக கொண்டு பாஜக விரிவான பிரச்சார யுத்தியை தீட்டியுள்ளது. பிரச்சனையை சட்டமன்றத்திலும் கிளப்ப திட்டமிட்டிருக்கும் பாஜக ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் இதை மக்களிடம் கொண்டு செல்ல உள்ளது. பிரதமர் மோடியின் தாயாரே அவமதிக்கப்படலாம் எனில் எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் வந்தால் பீகாரின் தாய்மார்கள் மற்றும் மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற கேள்வியை மக்கள் முன் பாஜகவினர் வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை டெல்லியில் பாஜக தலைமையகம் ஒன்று கூட உள்ளது. இதில் கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பீகார் பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால், துணை முதல்வர்கள் சாம்ராட் சௌத்ரி மற்றும் விஜயகுமார் சின்ஹா, மத்திய அமைச்சர்கள் கிரிராஜ் சிங், நித்யானந்த் ராய் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். மேலும் கட்சி அமைப்பு பொறுப்பாளர் வினோத் தவ்டே, இணை பொறுப்பாளர் தீபக் பிரகாஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொள்வர். இந்த கூட்டம் தேர்தல் யுத்தியை இறுதி செய்வதில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. கூட்டத்தில் Prashant Kishor இன் ஜான் சூரஜ் கட்சி பீகாரில் அடிமட்டத்தில் ஏற்படுத்திய தாக்கம் குறித்தும் விவாதிக்கப்படும். அது என் டி ஏ கூட்டணியின் வாய்ப்புகளை பாதிக்குமா என்பது குறித்து மதிப்பீடு செய்யப்பட உள்ளது. அதே சமயம் பீகாரின் கதிகார், பூர்ணியா, அராரியா மற்றும் கிஷன்கஞ்ச் ஆகிய இடங்களில் உள்ள மொத்தம் முப்பது இடங்களை கைப்பற்றும் நோக்கில் பாஜக தனது கவனத்தை திருப்பியிருக்கிறது. கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் அடுத்த கட்டத்திலிருந்து இக்கூட்டங்களில் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பூர்ணியாவில் நடைபெறவிருக்கும் பிரதமர் மோடியின் பேரணிக்காக ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசனை நடைபெறும். சீமாஞ்சல் பிராந்தியத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் இந்த பேரணி அங்குள்ள முப்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கதிகார், பூர்ணியா, அராரியா, கிஷன்கஞ்ச் ஆகிய பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தும் நோக்கில் பிரதமர் மோடி தனது பேரணியில் விமான நிலையம் உள்ளிட்ட பல பெரிய திட்டங்களை அறிவிப்பார் என்றும் கூறப்படுகிறது. இந்த பேரணியில் பெருமளவு மக்கள் திரளுவார்கள் என்றும் பாஜக நம்புகிறது.